ஒரு வாட்டி தள்ளிடுங்களே.
ஆ.
ஆயில ஆச்சு முட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது போகாது போகாது மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது போகாது போகாது மச்சானே.
என்ன பேச என்ன?
ஒன்ன நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கள்ளக்கண தண்ணிக்குள்ள உங்களவன் நானும் இல்லை, ஏனான்னு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே.
ஏன்
ஆயில ஆசு புட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, அது போகாது போகாது மச்சானே. புள்ளெடுக்க போகையிலே புண்ணிய கொடி தண்ணியில போகுவத்தை பார்த்து புட்டு கூடு புள்ளி சேர்த்து விட்டு ஏன் பாசோ தெரியாதா மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
என்ன என்ன அமுங்குது?
ஏன் பாசோ தெரியாதா மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஏன் நான் ஒருத்தருமே
கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காக்கர துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இருக்கு, அத பாவ மாமே கடிச்சாதான் ருசிக்கும், அறியாம பறிச்சாதான் இருக்கு, ஆதோடு சரவணகுமார் காய்ச்சாதான் ருசிக்கும்.
இருக்கு இருக்கு நாங்க வந்தா கசக்குமா?
உன் வாய கொஞ்சம் மூடிக்கையா வாரே, நீ ஆம்பளையா ஆசைப்பட்டு போயே, நான் நினைச்சா உனைய ஆசை வாரே வாரே. அதானே கரும்புலதான் யாரையும் நான் ஆச்சே இல்லை மாமா, நான் உங்களத்தான் ஆசை.
போய் போய்
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க, நான் பால் கறக்க, நீ பால் கறக்க, காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனை குட்டி குஞ்சு போல கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாது என் பீரா தானே, உனக்கு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாது என் பீரா தானே.
ஏன் ஏன் ஏற்கனவே சும்மா தானே இருக்கு. சரி சூப்பர். சரி சரி.
கொத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளனி, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனை நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க நாலு பேரும் நொத்த பார்க்கலாமா, உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரே, நீ ஆம்பளையா வீரத்தை பாரு, நான் நினைச்சா வளர்த்து வாரியே வியாபாரி.
என்ன சரி சரி. பார்த்தாங்க. ஆனா நான் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை.
மாமான உங்களை தான் ஆட்டாக்கி ஆசைப்பட்டு வேணான்னு சொல்லுவீங்களே, அது கூலியாதான் போயிருச்சு.
ஐயோ
ஆங்கில கட்டிக்கிட்டா சின்ன ரெண்டு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, அது போகாது போகாது மச்சானே, அட ஆகாது
அது எப்படியா ஆகாது ஆகாது மச்சானே.
இது போகாது போகாது மச்சானே. ஆளான நாள் முதலா யாரையும்
எங்க எங்க வாய்க்கு வர மாதிரி, எங்க வாய்க்கு வர மாதிரி
அந்த வாய ஒண்ணு விளக்கமா பிஞ்சு வரும். பெட்டி அமுக்குனா
ஒரு பெண் கோவப்படலாமா ஆணிடம்?
மாமா நல்லா இருக்கிறீங்களா?
வாங்க நம்ம சாணுவோம், நாங்க வாங்க போவோம், நம்ம ஆப்போம்,
நீங்க யார்கிட்ட வேணா போங்க, எனக்கு அது தேவையே கிடையாது.
நாங்க ஆச்சிட்டு வரோம்.
பெட்டிக்கார நீ தெரியும், இப்படி ஒரு கிரிச்ச பொம்பளை வந்திருக்கப்பயே சும்மா சொல்றிய, என்னத்தை நான் சொல்லத்துக்கு எதுக்கு எதுக்கு பார்த்த பெட்டிக்காரர் டைப்பா நிக்கிறாரு. நாங்கள் அன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். அப்பாடி என்ன மாமா காவலுக்கு யாராவது காவலுக்கு வரீங்களா? நீங்க யாரும் வரீங்களா? யாரும் வர மாதிரி தெரியலையே, ஃபுல்லா ஒரு டைப்பால உட்காந்துருக்கீங்க. என்ன பண்ணதுக்கு? ஏட்டா பொம்பளை ஆளுங்க நீங்க யாரும் காவலுக்கு வரீங்களா? யாரு? எதுக்கு? அவர் முகரையே சரியில்லை. காட்டுக்குள்ள போய் ஏதாவது பசிக்குது பால் குடினா பழைய துண்டு தான் இருக்கு, இங்க ஒண்ணும் வராது ராசா. நீ முக்கி முக்கி மூடு வந்து பார்த்தாலும் அம்மா செடிக்கு பிரேசர் முன்னாடி தங்கம். என்ன மாமா அப்படி சொல்லு ராசா. உங்க உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு அது இங்கேயும் கிடக்குது, அப்பிக்கிட்டு ஓக்காது. கோலாட்டம் ஆடுறது தெரியாம இருக்குது. ஏதாவது ரொமான்டிக்கா நீ பார்த்த எடுத்து பத்தட்டி எரிச்சு விடுவேன். இன்னைக்கு நீ வரியா மாமா காவலுக்கு? காவலுக்கு நீ வர்றியா? உன்னையே கூட்டி போய் நான் எங்கிட்ட கூப்பிட்டு போறது? என்ன மைக் செட்டு முகரை திருப்பிக்கிட்டு நிக்கிறியா? அடி என்றார். எங்க ஓனர் ஆத்த ஓடிட்டார. இருக்கட்டும், நாங்களாம் கன்னி பெண்களா காவலுக்கு போறோம். நான் வீட்டு ஒத்த வீட்டாய் மாதிரி கத்திக்கிட்டு தெரியாம ஏ தோழி தோழி தோழி
என்ன ஒரே புலம்பலா புலம்பிட்டு என்ன
புலம்பித்தான் நானும் பாக்குறேன்.
என்ன அப்படி சாதம்னா சலைய போட்டு டம்பு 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 டம்புன்னு விளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரம் வச்சுக்க. அடிபட்ட செருக்கி ஆமை முகரையில முள்ள விட்டு அடிக்க.
உனக்கு பொறாம, உனக்கு அந்த மாதிரி தாளத்தோட போட வரல.
ஒரு பொம்பளை நல்ல லட்சணமா புடவை கட்டிட்டு வந்திருக்க, கொண்டையில பூ வச்சுட்டு வந்திருக்க.
எல்லா பேரும் கொண்டாதான் பூ வைப்போம்.
யார நினைச்சுக்கிட்டு இப்படி கொண்டாட்டு கொண்டாட்டுன்னு தெரியல எனக்கு. யார கரெக்ட் பண்ணி வச்சிருக்க?
நான் யாரையும் காதலிக்கல ராதா.
வேற
ஒரு உண்மையை சொல்லவா?
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
உண்மையை சொல்லவா?
சொல்லு.
நீ வந்து உண்மைக்குமே சித்தியாக போற.
தெரியும் எனக்கு முதலையே.
ஏன் தெரியுமா?
ஏன் நீ அங்க சாடும் போதே எனக்கு தெரியும்.
நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்.
மாசமா இருக்கியா? இந்த மாசமா இருக்கிற விஷயத்துல கட்டிக்கிட்ட கணவர்கிட்ட சொல்லணுமே, சொன்னியா?
போடி,
ஏன் என்ன
எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசைதான். மாசமாயிட்டா புருஷன்கிட்ட சொல்லி அவர் முகத்துல வர சந்தோஷத்தை பார்க்க ஆசையா தான் இருக்கு.
ஆமா,
நான் 3 மாசமா இருந்து என்ன பேசணும்?
ஏண்டி அழுகுற? அழுவச்சு அழுவச்சு அழுவாதடி.
என் புருஷனே வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு.
அப்போ உன் புருஷன் வெளிநாட்டுல இருந்து யாருக்கு நீ மாசமா இருக்கிற?
என் புருஷனே நொட்டாந்த பக்கத்து விட்ட ஆம்பளை இல்லையா?
நீ பொம்பளையா பூலாம் தேவியா?
அவன் என்னைக்கு வெளிநாடு வந்து எனக்கு விலைக்கு வர எனக்கு சரியாகிறதுக்கு.
சரி.
அப்படி பேசாத ராதா.
ஏன் ஏன்?
வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் தாண்டி எங்க சுத்தினாலும் அங்க வந்ததே ஆகணும்.
ஆமா, கொணட்டாத கொணட்டாத.
ராதா, நீயும் பொம்பளை தான், நானும் பொம்பளை தான்.
என்ன ஒருத்தவனுக்கு பால் ரெண்டு தோல் கிளிய போகுது.
அப்படி பேசாத ராதா.
ஏன் ஏன் வர?
அவன் ஏன் என்கிட்ட வந்தா தெரியுமா? இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அவங்ககிட்ட உங்ககிட்ட இருந்தும் சித்தப்பட்ட சரியா பொழைக்க தெரியல.
விளக்கமா பிஞ்சுவே ஏடுவட்ட செருக்கி முகரைய பாரு.
அப்படி பேசாத
டேமேஜ் டேமேஜ்.
ராதா.
என்ன
கத்தி பேசாத, கற்பு கலையிரும்.
யாருக்கு?
ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
ஏன் நான் கண்டாலுக்கு மாசமாகிறேன்? என்னையும் ஒருத்தன் மாப்பிள்ளை வாக்க பொண்ணு வாக்க வந்தாண்டி.
ஏய், மாப்பிள்ளை பக்கம் வந்தானா பொண்ணு பக்கம் வந்தானா?
பொண்ணு வாக்க வந்தா
பொண்ணு பக்கம் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா?
அழகுனால அவன் அப்படி அழகுடி, சரவணகுமார் மாதிரியே இருப்பான்.
யாரு மேல இருப்பாரு?
சரி விடு, ஜெயராசு மாதிரியே இருப்பான்.
அங்கே ஏன் நோண்டுற?
சரி ஜெயராசு மாதிரியே நான் தான் அங்க போயிட்டு.
ஏன் அடுத்தவங்க சொத்துக்கே ஏன் ஆசைப்படுற?
அதாவது ஊர்ல பெரியவங்க தான் பழமொழி சொல்லியிருக்காங்க.
எதுக்கு வரணும்? என்ன
நல்லா ஓட்டி பார்த்த வண்டி தாண்டி ஓடு வந்து நல்லா இருக்கிறாங்க.
அங்க போற ஏறிக்கிட்டு வாயில நுர தள்ளி ஞாபகத்துல வச்சுக்க.
அப்படி பேசாத. நாங்க அழகா மெடிசனோட தான் போவோம். ராதா கவலை விடு.
சொல்லு.
என்ன புண்ணியம் தெரியுமா? மாப்பிள்ளை அழகா இருந்து என்ன புண்ணியம்?
என்ன பண்ணியும்?
எனக்கு மாமனாரா மாமியாரா வரப்போற சனி எங்க வெள்ளுங்கவே மாட்டாங்க.
ஏன் தாய் தப்ப நினைக்கக்கூடியவங்களை தனியே நீ பேசுறீங்க. அப்ப எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி உன்னை பாதுகாப்பா வச்சுக்குவாங்க?
இல்ல ராதா, அந்த மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணணும்னா அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க.
என்ன பாத்திரம் தேய்க்க சொன்னாங்களா?
இல்லையே இல்லையே, உலகத்திலேயே ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு பெண்ணுமே பண்ணக்கூடாத வேலையை என்னே பண்ணுன்றாங்க.
துணிமணி துவைக்க சொன்னாங்களா? வீடு வாசல் பெருக்க சொன்னாங்களா? அப்படி கஷ்டமான வேலை என்ன வேலை?
100 நாள் வேலைக்கு போக சொன்னா கூட போக வேண்டி, மாமனார் மாமியாருக்கு துணிமணி துவைக்க சொன்னா கூட துவைப்பண்டி, கையால பிடிக்க சொன்னா கூட பிடிச்சு விடுவாண்டி.
சரி, அப்புறம் என்ன தண்ணி வேலை?
எந்த ஒரு பெண்ணுமே பண்ணக்கூடாத வேலையை என்ன பண்ண சொல்றாங்க?
அப்படிப்பட்ட வேலை என்ன ஆச்சரியமான வேலை?
அவங்க சொல்றாங்க ராதா, கல்யாணம் பண்ணிட்டா சாம தொட்டிக்கு ஒரே புடிச்சு கட்டியே இருக்கணும்ன்றாங்கடி.
ஒரு புருஷன் தெரிஞ்சா உனக்கு பிடிக்காது.
அது எப்படி ஒரே பசங்க கட்டி ஓயாம பாக்குறது?
அப்ப நம்ம அந்த மாதிரி நினைச்சோம்னா
உனக்கு ஏன் பாலிசி புரிய மாட்டேங்குது?
புரிய மாட்டேங்குது.
நீ வந்து எந்த ஊரு?
நான் புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை இருந்து எங்க காலண்டு ஓட்டுருக்க?
மதுரை.
மதுரை சங்கத்துல காலண்டு ஓட்டுருக்கல.
ஆமா
டெய்லி நாடகம் போயிட்டு புதுக்கோட்டை போயிடுற.
ஆமா, வரேன்.
டெய்லி அங்கிருந்து வரையில எதுல வர்ற?
பஸ்ல வரேன்.
எந்த பஸ்ல வர்ற?
தனியார் பஸ்லயும் வருவேன், கவர்மெண்ட்லயும் வருவேன்.
பஸ்ஸே இல்லைன்னா கார் பிடிச்ச கூட உன் தேவை என்ன?
பஸ் கார் பிடிச்சாலும் வந்துருவேன்.
எதுல வந்தாலும் சங்கத்துக்கு வந்தாங்க.
சங்கத்துக்கு வந்தாங்க வந்தாங்க.
அதே போல ஏன் தேவை தெரியுமா?
என்ன
எனக்கு புள்ள பிறக்கணும். அது எவனுக்கு பிறந்தாங்க?
உன்னைய வச்சிருந்தோம்னா வீடு விளங்குமா? முதல்ல விளங்கு கட்டவனே.
ஏய், என்னைய வச்சு விளங்காதா? மாசத்துல 28 கம்பெனி நீ தான் லூசு முண்டை. என்ன விளங்காது?
ஆமா, இன்னைக்கு நம்ம கண்டிப்பா கண்ணு காவலுக்கு போறோம்.
ஏ ராதா, நீ முன்ன பின்ன காட்டுக்குள்ள போயிருக்கியா?
இது எந்த பேசணும் போனேன்,
ஏ
பார்த்ததே இல்லை.
நானா காட்டுக்கு போக மாட்டேன்.
ஏன் ஏய் காட்டுக்கு காவல் ரொம்ப பேசுறேன்.
ரூமுதே.
ஆமா, அம்மா வராது, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அம்மம்மா தம்பி என்று அப்புறம் போன் நான் தான் நினைச்சுவாங்க.
நீ உட்காருப்பா, நீ அவ பொம்பளை யாரு உன் புருஷன்?
என் புருஷனை ஏத்து பேசாத. அவர் முத புருஷன், இவர் பழைய புருஷன்.
அடுத்த புருஷன் எங்க இருக்காரு?
ஆத்தா அவன் சொல்லத அடிப்பியா?
உன்னை நாளைக்கு நாளைக்கு இருக்கு.
கரிச காட்டு பிள்ளி நீ அவனை கண்டாயா?
என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருவிழி நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான்.
நெஞ்சில் தன்னை இழைத்தவன் கதி ஏனோ தனியை சென்றான்.
என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
பரிசு காட்டு பெண்ணே
என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் பெண்ணே என் அவனை கண்டாயா? ஒரு முறை பார்த்தேன் உயிர் வரை நேர்ந்தேன், ஆசைப்பத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே.
அவன் மட்டும் இங்கே ஆலை நோக்கி வந்தால் அலைகடல் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
அவன் மெல்லிய உதடுகள் அவன் மார்பின் முடிகள் அவன் சந்தன நிறமோ அவன் பாய்கின்ற நடையும் என் அவனுக்கு மட்டும் யானை வளர்த்தது
பிடிக்கும் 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 பிடிக்கும். ஏழு மடங்காதே.
அவன் ஒரு விரல் தீண்டி ஒரு இரவே நான் உயிரை வளர்த்தேனே.
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான்.
கண்ணை என்னை இழைத்தவன் அவன் ஏனோ தனியே சென்றான்.
என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவார் பாரு. பேசும் வைகரி பெண்ணே காத்திரு. நிமிஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். அவன் வரும் திசையில் அவன் கேட்கும் மொழியில் புது புது கோலங்கள் போட்டிருந்தேன்.
போட்டிருந்தேன்.
வயல்கள் போச்சே, ஆயிரம் மலர் கிடையாது, அந்த ராஜனும் ஏன் வரவில்லை, இந்த பூ கூட சாய்விடவில்லை.
போச்சே காதே ஏன் வரவில்லை, சாய்விடவில்லை.
இருபது போகும் அறுபது ஆகும் அவனை விட மாட்டேன்.
மாட்டேன்.
என் மடியில் தலை வைத்து தூங்கும் அழகை நானே நான் பார்த்தேன்.
காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே கண்டாயா?
என் அவனை கண்டாயா?
என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம்
என் தூக்கம் திருடி சென்றார்.
கண்ணில் தன்னை இழைத்தவன் அவன் ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
அவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் பெண்ணே என்னவனை கண்டாயா?
அவனை கண்டாயா? வணக்கங்கம்மா.
வணக்கம், வாங்க பல நட்பு தோழியே, நலமாக இருக்கீங்களா? எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து?
ஆமாம்மா.
3 நாளா இந்த முகத்தை தாண்டி பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், என்ன சொல்ற?
ஏய், யார் இவ புதுசா இருக்கா?
அதாம்மா பூலோக ரம்ப தங்க ராணி.
என்னது? ஓ, தங்கராணி. அது தங்கத்தானே சொல்லிக்கிறாடி.
அம்மா, நான் தான் பூலோக கரம்ப ரொம்ப.
என்னம்மா கலம்பையா? ஓஹோ, சரி இருக்கட்டும். என்றாலும் சொல்லுமா.
அம்மா, ஏய் தள்ளுடி. அம்மா,
யார?
என்னைக்கு நான் சிட்டு
அதானடி மூக்கெல்லாம் அடிச்சு உடச்சதே இருக்கு. ரொம்ப அழகா இருக்குடி. பெண்ணுக்கு பெண்ணை பேராசை கொள்ளும் பேர் அழகிடி.
அம்மா
ரொம்ப ஏய் அக்கா, ஏன் அப்படி கொண்டாட்டுல?
ஏன் அழகா இருக்கு தெரியுமா?
ஏன்
தாங்களே கூட வரும் பொழுது நீங்களே ஒரு பேரழகி, நான் பேருக்குனாலும் அழகா இருக்கணும் இல்ல?
போது போது இப்பதான் எனக்கு ஏதோ ஐசத்துக்கு தலையில வச்ச மாதிரி இருக்கு. சரி அப்பா பாத்தீங்களா?
பார்த்து கேட்டு அப்பா நம்ம காட்டுல போய் குப்புறப்படுத்து தூங்க சொன்னா நல்லா இருந்திருக்கேன்.
விவரத்தை கேட்டீங்களா? என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
எதுக்கு?
தூங்கலாம்னு ஒரு ஆசைதான். இனி ஒரு 3 மாசத்துக்கு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மொத்தமா தூங்கலாம்.
அம்மா காட்டுக்குள்ள போய் கண்ணு கருத்தமா ஆளும் சோ ஆளும் சோ ஆளும் சோ என்று அகாரம் அகாரம் ஓ முகரம்.
சரி கேட்டா காவலை பார்க்க வேண்டும். அது என்னடி இது? என்ன வசனம்? நான் கேள்விப்படாத வசனம். என்னைக்காவது பார்க்க போதும் உங்களெல்லாம் கொல்ல போதும் அந்த அக்கா. சரி கேட்டா தானே அப்பா சொல்ற வந்தமா இடத்த பார்த்தமா வேலையை பார்த்தமா போனமா இருக்கணும்.
யாருமா உங்களுக்கு இப்படி சொன்னது?
ஏன்
நான் நேரே சொல்ல வேண்டியதா பயமா?
சரி என்னடி எதனால வந்து வேலையை பார்க்க கூடாதா?
அது நம்ம செட்டு. அம்மா
என்னம்மா
நீ வாடி, டக்குன்னு வாடி, டக்குன்னு வேமா வா,
என்னமாம்மா என்ன?
செலவுக்கு வச்சுக்க.
கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்றேனே, 10 ரூபாய்க்கு கடை மிட்டாய் ஒத்த ரூபாய் கொடுத்து கூப்பிடுறேன் பாருங்க.
சரி கேட்டா இடம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த வண்டிக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏய் புதுக்கோட்டை பஸ் வச்சுக்க.
எங்கே பார்த்தாலும் பச்சை பசலை புல்வெளி கூட்டங்களும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும் மயில்களெல்லாம் அழகாய் ஆடுவதும் என்னமா குயிலெல்லாம் அழகாய் பாடுவதும் மரங்கட்டி பழையான் கட்டுக்கட்டு ஓசை ரொம்ப அழகா இருக்குல்ல.
சிரிச்சேன். தட்டக்கேடு ஓசை கொண்டிருக்கிறது.
இந்த இடத்தை எப்படி பண்ணிக்கலாம் தெரியுமா? நம்ம முத்துமாரி அம்மனுக்கு முதல்ல சாமியை கும்பிட்டு என்னம்மா
போற ஓடுறேன்.
ரொம்ப அழகா போடுறடி. இங்க வாமா, முதல்ல சாமியை கும்பிட்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம்.
அன்னைக்கு ஞாபகம் வச்சிருக்க ஒரு கோயில குலவை ஓட சொல்லிட்டாங்க. அவன் குலவை எப்படி போட்டு தெரியுமா?
எங்க போடு இப்படி மானத்தை வாங்கல?
ஆமா,
பச்சரிசி மாவிடுச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு,
சக்கரையில் பாகு வச்சு
பாவு வச்சு பாவு வச்சு,
இடிச்சு மெழுகிடுச்சு
மெழுகிடுச்சு மெழுகிடுச்சு,
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு,
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாயே. மதுரை மறி கொழுந்து வாசோ
மதுரை கொழுந்து மதுரை மாறி கொழுந்து வாசோ ஏராசாத்தி உன்னுடைய
மானோட பாத மீனோட தேனோ
இந்த மானோட பார்வ நீரோட
மாறாது என்னுடைய தேசோ இது மறையாது என்னுடைய வாசம்
அப்படியா? மதுரை மாறி கொழுந்து வாசம்,
ஏ ராசாவி உன்னுடைய நேசம். கொட்டுனா பட்டு பட்டு வெட்டு வெட்டு வெட்டி பட்டு பட்டுன்னு சேலை கட்டி எட்டு பட்டு கொட்டுனா பட்டு கட்டி வெட்டு வெட்டுன்னு வெட்டி பட்டு
நடந்து போட்டு பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து போட்டு
கட்டுனா கட்டி போட்டு நெஞ்ச கொஞ்சம் தட்டி போட்டு வெற்றியில் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு போட்டு கட்டு எனக்கு கூட சிக்கியது எப்போதும் கிட்ட போனதா இப்போது பாட்டுக்குன்னு பாட்டு ஒண்ணு அவிழ்த்து விடு.
மதுரை மாறி கொழுந்து வாசம்.
ராசாவி உன்னுடைய நேசம் மதுரை மறி கொழுந்து வாசம். ராசாத்தி உன்னுடைய நேசம். மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் என்னும் ஆள ஒண்ணு மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் என்னும் ஆள ஒண்ணு நான் சுத்தியது
கட்டிக்கிட்டு கட்டி போட்டு கழுத்தை போட்டு போட்டேன்,
ஒன்ன மட்டும் விட்டு போட்டேன்.
தாலி கட்ட மறந்து போட்டேன்.
நீதானே என்னுடைய நெஞ்செல்லாம் என்னுடைய உன்னோட பாட்டு தான் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி.
மதுரை மறி கொழுந்து வாசம்,
ஏ ராசாவி உன்னுடைய நேசம்
வானோட பாத அந்த வானோட பாத
மீனோட சேரும் மீனோட சேரும் மாறாது என்னுடைய நேசம். இது மறையாது உன்னுடைய பாசம். மதுரை மறி கொழுந்து வாசம்.
இந்த ராசாத்தி உன்னுடைய நேசோ.
இந்த பாட்டு எனக்கும் ஆரோட்டுக்காரருக்கு பாட்டு மாதிரியே இருக்கு.
ஏ சத்தம் கேக்குதுடி.
அங்க பாருங்க, அந்த பாட்டுல வர ராமராஜ மாதிரி அவர் பொட்டு வச்சிருக்காரு.
வச்சு எந்திரிச்சு. ஏய் ஏய்
ஆமாடி.
அந்த பாட்டுல வர்றவங்க பொம்பளை பிள்ளை மாதிரி நானும் கொண்டு ஓட்டுருக்கேன்னா
ஏலே, உன் ட்ரௌசர் பிரிஞ்சிருமுடா.
அதுக்கு தாண்டி அந்த டவுசரே போட்டு வரல.
இந்த ஸ்டைல் பாக்குறதா போய் விடிய விடிய நீ கிட்டிட்டா அடிச்சுட்டு கிடக்கணும். அது ஏன் சொல்றீங்க?
ஹலோ, இப்ப நீங்க நினைச்சாலும் வர முடியாது, மூடிட்டு போடி. மொட்டு
மடுமுட்டு.
என்னடி பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இப்படி சண்டை போடுறீங்க?
நீங்க சொல்லுங்க.
ஒரு தலைவி நிக்கிறேன்னு மரியாதை.
அம்மா, 2010க்கு நான் முன்னாடி, இவன் 2010க்கு இவன் பின்னாடி.
ஏ ஒண்ணு சங்கருக்கா? ஒண்ணு சங்கர்.
நாங்க ரெண்டு பேரும் இனிமே நம்ம
என்னடி
ஹலோ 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 ஹலோ
என்னடி கீமு கீப்பு மாதிரி சொல்ற?
வள்ளியம்மா அவர்களே, இப்படியெல்லாம் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ட்ரெஸ் கூட ஒரே மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க மாதிரி.
ஆமாண்ணே, பரவாயில்லையே. ஆலோலம் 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 போட்டுட்டு ஆலோலம். ஆலோலம் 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 போட்டுட்டு ஆலோலம்.
நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்கம்மா.
ஏய், அது நம்ம உடல் நலத்துக்கு நல்லது.
ஏன் நீ பாட்டு பாட நிப்பாட்டிக்கிட்டு இருக்க?
என்னம்மா வெறும் பால்வாடி பக்கியா சேர்ந்திருக்கோம்.
அப்படியா?
உண்மைக்குமே இன்னைக்கு வெறும் கன்னி பெண்களா சேர்ந்திருக்கோம். வெறும் பாட்டை மட்டும் பாடுறீங்களே. இந்த பாட்டுக்கு தகுந்த ஒரு அபிநயம் பிடிச்சி
நீங்க ஆடுங்க, நேரம் ஆகி போச்சு. நான் பாட்டு மட்டும் பாடுறேன்.
ஏங்க வெளியே அவர்களே, ஆட மாட்டீங்களா?
ஒரு நேரம் ஆகல.
இல்ல நேரம் ஆயிடுச்சு, அடுத்தவர் தானே பண்ணி காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இன்னைக்கு நாடகத்தை யாரு வராங்கன்னு கேள்விப்பட்டேன்.
யாரு வேணாம்னு வெறுத்திருப்பீங்களே.
சக்தி பாரதி அப்படின்னு கேட்டு சொன்னாங்க. சக்தி பாரதி வரும் பொழுது அப்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உங்களை நினைச்சு நான் வந்திருக்கேன்.
அப்படியா?
கொஞ்சம்
வேற மாதிரி வேற ஏதோ பேசுற மாதிரி கேள்விப்பட்டேன் நானு.
நீங்க ஆடலன்னு வச்சுக்கோங்க, பெட்டிக்காரர் மோசமானவர்.
அப்படி கேட்க நீங்க அப்படின்னு மாறுவேனா?
சரி சரி கேட்டேன்.
வலியம்மா அம்மா, நீங்க மட்டும் ஆடல, பெட்டிக்காரர் துவரம் குச்சில தண்ணியை போட்டு முண்டம் ஆடுவாங்க.
ஐயோ வேணாம், இதுக்கு நம்ம ஆடிக்கலாம்.
அவங்க பாட்ட விருப்பப்படல.
பிரியா வந்தாலும் இந்த வசனம் தானா?
சரி, ஆடி பாடி வேலை செய்தால் வெளுப்பு இருக்காது.
ஆடி பாட்டு சேரும் போது பழுப்பு எரியாது.
ஒரே சீக்கிரமாக நாளே ஆட்டத்தோட முடிச்சுக்கலாம்.
சீதா
பாசமுள்ள பாண்டியரு பதிகட்டும் பவளரு ஆடு விளையாடு போடட்டுமா கூட
என்ன கூட
ஒரு மாலை சூடட்டுமா பாசமுள்ள.
பாசமுள்ள ஆஹா, சூப்பரா ஆத்தி.
ஆ, எட்டு. என்ன பண்றீங்க நீங்க? என்ன அம்மா லேடிஸ் லேடிஸ் தான்.
என்னாச்சு? நெத்தியில வச்சப்பட்டு கட்டிக்கிட்டே இஷ்டப்பட்டு இப்ப நீனா சேர்த்துக்கிட்டு போடுறாங்க கூறப்பட்டு
ஐயோ செத்தானே இது இப்படி ஆளு. ஆனா அழகு தேவதைடா.
பாரு ராதா எந்த தண்டுன்னு.
ஏய்
ஏய் இந்த மாதிரி எனக்கு வரணும்னா நான் என்ன பண்ணணும்?
இது மாதிரி உனக்கு இருந்தா ஒரு வாய் நானும் தர மாட்டேன்.
கொண்டு வந்து
ஒரு தடவை எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து.
கையில கொடுத்து கொடுத்து
ஆஹா,
ஓ ஒண்டர்ஃபுல்.
பியூட்டிஃபுல்.
கட்டழகு பட்டணமே பட்டு வச்ச ரத்தினமே நெத்திலைய விட்டு போட்டு நலமெல்லாம் சொத்துனமே.
என்ன பயப்படுறீங்க?
ஆனா குளுக்கோஸ் ஏத்தி திருந்தல வெக்கம் இல்ல.
அந்த ரெண்டு யூனிட் யூனிட் மோதலையா?
அயலோ அயலோ அயலகடி அயலோ
வேணாமா?
தேரோடும் எங்கள் ஸ்ரீரங்க மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும்
நீரோடும் எங்கள் ஆத்தோட மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்கச்சில மக தைய தங்க மக தங்க பதக்கங்கள் ஐயோ வந்த மக வந்து வெளியனும் சண்டைகள் துள்ளிட வந்து எங்களுக்கு சிந்தைகள் தேரோடும் ஸ்ரீராம மதுரையிலே ஊராக கொண்டாடும் மகிழாட்டம்.
அடடா. ஆத்தி. எத்து.
ஐயோ, புறா மொட்டா இருக்கு. ஏய், தூக்கி புள்ளிறானே.
ஏய், ரொம்ப பெருசா இருக்கு.
ஏண்டி, அப்ப இது வரைக்கும் பொய் சொல்லி ஏமாத்தனியா?
என்ன?
உண்மை இல்லையா?
நிறைய பேர் டூப்ளிகேட்டா அடிச்சுக்கிட்டு சாகுறியா?
சரி இருக்கட்டும். இப்படி ஆடி பாடி வேலை செய்து கொண்டே இருந்தாலும் ஆளுக்கு வந்து சேர்ந்து காவலை பார்க்கலாம்.
என்னம்மா பார்த்தா உள்ள பாவாடை இறங்கிருக்கு.
காவடின்னு கட்டுறது பொம்பளை டவுசர் போடுறதுக்கு அறிவு முட்டா.
நான் அண்ணா குண்டி கவரில் சொருகி வச்சிருக்கேன் புடவை.
ஓ, அப்படி சேலை கட்டலாமா?
ஆமா, ஒரே ஒரு பிரச்சனைமா,
பரவாயில்ல, உங்கள்கிட்ட நிறைய கத்துக்கிட்டு. சரி கட்டு, இந்த பறவையில போகல, யாராவது பெரியவர் தான் வருவாங்க. யார் வந்தாலும்
இந்த மடிப்புல ஊக்கு குத்துறேன்னு அதுல விட்டுட்டேம்மா, வலிக்குது வேற.
நாங்க நம்ப மாட்டோம், நீ காமி.
போப்பா வழக்கமா. அப்புறம் பெட்டிக்காரரு சும்மா இருந்தா 7ஆம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா.
என்ன வேணாம்,
உங்க 4 டவுசர் ஓட்ட டவுசர் ஊம்புல
நான் கேட்கிறேன். நான் வர்றது முக்கியம் இல்ல. நீ ரெடியா இருக்கியா?
என்னங்க நீங்க முத மூடிய போது உக்காம வாங்க
நீ ரெடியா இருக்கியா? ஒரு விஷயம் இரு. நீ ரெடியா இருக்கியா?
இருப்பேன்.
இருப்பியா? வேற யாரையும் வர சொல்ல மாட்டியா? என்ன வர சொல்லிட்டு ஒரு 10 பேர் வர சொல்லிட்டு நான் போனதுக்கு அப்புறம் 10 பேர் நீ போட்டு நானா ஆச்சு சொல்லிட்டுனா
நீ அன்னைக்கு வந்து கிழிச்ச மூடிய போட்டு 3 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன்.
ஏய் தாண்டி போடி.
ஏதாவது திமிரா பேசுறீங்க, பஸ்ல எடுத்து விடுவேன்.
அந்த பந்து காண போகுது.